ஹதானா ரசூலுன் ஃபாக பத்ரன் தவல்லுஹா ஃபஸால பிஹி ஷிர்குன் வகஃபுர் வகுஃபுருன் தஃபல்லுஹா வகல்லமஹு லப்புன் வஸீபுன் ஃபஅவ்தஹ லஹா வஜ்ஹு மன் துத்லா லஹு சூரத்துல் துஹா வஷம்ஷின் லா தக்ஃப ஷம்ஸு நகசு அலல் அர்தி. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். வித்ரியா ஷரீஃபினுடைய விளக்கத்தில் பதினைந்தாவது நாளான இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பேசிய பிராணிகள் என்ற தலைப்பில் இன்றைய தினம் ஓநாய் அவர்களுடன் பேசியதை பற்றி நாம் ஒரு சிறிய சம்பவத்தை பார்க்கலாம். இதற்கு முன்னால் நம்முடைய இந்த வித்ரியா ஷரீஃபினுடைய விளக்கத்திலே மான் பேசியது, உடும்பு பேசியது என்பதை பற்றி பார்த்தோம். இங்கும் உடும்பு பேசியதை பற்றி சொல்லப்பட்டிருந்தாலும் அதே செய்திதான். ஏற்கனவே ஒரு அரபியினுடைய கையிலிருந்து உடும்பு ஒன்று அவர்கள் மீது ஈமான் கொண்டதினால் அந்த அரபியும் ஈமான் கொண்டான் என்ற செய்தியை நாம் பார்த்தோம். இன்றைய செய்தியில் அவர்கள் வித்ரியா ஷரீஃபுடைய இமாம்கள் படிக்கிறார்கள், ஹதானா ரசூலுன் பாக்க பத்ரன் தவல்லுஹா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு நேரு வழிகாட்டினார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் சூரியனுடைய பிரகாசத்தையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு பிரகாசம் உள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் எங்களுக்கு இஸ்லாத்தின் பக்கம் நேரு வழிகாட்டினார்கள். ஃபஸால பிஹி ஷிர்குன் வகஃப் வகஃப்ருன் தஃபல்லுஹா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டுதான் ஷிர்க் என்ற இணை வைப்பு, குஃப்ர் என்ற மறுப்பு, இறை மறுப்பு எல்லாம் கேவலப்பட்டு போய் நம்மை விட்டும் தூரமாய் போய்விட்டது. வக்கல்லமஹு லப்புன் வசீபுன் ஃபஅவுதுஹா, லப்புன்னு சொன்னால் உடும்பு, ஜீபுன்னு சொன்னால் ஓநாய். ஓநாயும் உடும்பும் மிக தெளிவான எந்த விதமான தடுமாற்றம் இல்லாமல் மிக தெளிவாக அரபி மொழியிலே உரையாடியது அவர்களோடு. லஹா வஜுஹு மன் துத்லா லஹு சூரத்துல் லுஹா, யாருக்காக சூரத்துல் லுஹாவும் வஷம்ஷின் இன்னும் சூரா வஷம்ஷி மோதப்படுகிறதோ அவருடைய முகம் மிகவும் பிரகாசமாகிவிட்டது. அத்தஹ்ஃப ஷம்சு நக்சு அல் அருதி, பூமியின் மீது அதனுடைய பிரகாசம் மங்கி போய்விடுமா? அது மங்கி போய்விடாது, மறைந்து விடாது என்று சொல்கிறார்கள். இப்பொழுது இங்கே விஷயம் என்று சொன்னால் இன்று நாம் சொல்ல பொழுது வசீபுன் ஃபஅவுதுஹா வக்கல்லமஹு லப்புன் வசீபுன் ஃபஅவுதுஹா, ஒரு ஓநாய் பேசியதை பற்றி நாம் பேசப் போகிறோம். ஒரு ஆட்டு இடையன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் ஒரு ஓநாய் அங்கே வருகிறது. வந்து ஒரு ஆட்டை பிடித்து கொண்டு செல்கின்ற பொழுது அந்த ஆடு ஆடு மேய்க்கக்கூடிய இடையன் அந்த ஓநாயத்தில் போய் அந்த ஆட்டை பறித்து கொண்டான். அப்பொழுது அந்த ஓநாய் பேசுகிறது, ஏ ஆடு மேய்க்கக்கூடியவனே, நீ அல்லாஹ்வை பயப்படவில்லையா? இது என்னுடைய ரிஸ்க்கு, அல்லாஹ் எனக்கு தந்த ரிஸ்க்கு, நீ இதை பறித்து கொண்டாயே என்று சொன்ன பொழுது அந்த ஆட்டிடையே அதிசயப்பட்டு போய், என்ன ஓநாய் பேசுகிறது, ஓநாய் எப்படி பேசும், எங்களை போல் ஓநாயும் பேசுகிறதே, இது என்ன அதிசயமா இருக்கிறது என்று சொல்லி அதிசயப்பட்ட பொழுது ஓநாய் சொன்னது, இதை விட ஒரு பெரிய அதிசயத்தை நான் உனக்கு சொல்லவா? இங்கே ஒரு நபி இருக்கிறார், அவரை நீ சந்திக்காமல் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவரை அவர்களைப் போல உலகத்தில் தகுதியான ஒரு மேலான மனிதரை அல்லாஹ் படைக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மனிதர். அவர்களோடு இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அவர்கள் யுத்தத்துக்காக புறப்படுகின்ற பொழுது சஹாபாக்களும் அவர்களோடு சென்று சேர்ந்து புறப்படுவார்கள். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகத்தான் வானத்தினுடைய வாசல்கள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த சஹாபாக்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து யுத்தத்துக்கு போகும் பொழுது வானத்தில் உள்ள மலக்குமார்கள் எல்லாம் அவர்களை உற்று நோக்கி கவனிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நபியை நீ சந்திக்காமல் இருக்கிறாயே, உனக்கும் அவர்களுக்கும் இடையில் கொஞ்சம் தூரம் தான் இருக்கிறது என்று சொன்ன பொழுது அவன் இன்னும் அதிசயப்பட்டு போகிறான் ஆட்டு இடையன். அப்பொழுது அந்த ஓநாய் மீண்டும் சொல்லுகிறது, நீ போய் அந்த நபியை போய் சந்தித்து விட்டு வா என்று சொன்ன பொழுது அந்த ஆட்டு இடையன் கேட்கிறான், நான் போனால் என்னுடைய ஆடுகளை யார் பார்த்துக் கொள்வது என்று கேட்ட பொழுது அந்த ஓநாய் சொல்கிறது, ஆடுகளை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ போய் விட்டு வா என்று சொன்னான். அப்போ அந்த ஆட் அந்த ஓநாயின் மீது நம்பிக்கை வைத்து அந்த ஆட்டு இடையன் என்ன செய்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் சந்தித்து நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்கிறான். சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அவர்கள் முன்னிலையிலே கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆட்டு இடையரை பார்த்து சொல்கிறார்கள், நீ போ, உன்னுடைய ஆடுகள் அப்படியே பத்திரமாக இருக்கும் என்று சொல்லி அவரை வழி அனுப்புகிறார்கள். அந்த ஆட்டு இடையன் வந்து தன்னுடைய ஆடுகளை எண்ணி பார்க்கிறார். அத்தனை ஆடுகளும் சரியாகவே இருக்கிறது. ஓநாய் ஆடுகளை காத்து கொண்டிருந்தது, பாதுகாத்து கொண்டிருந்தது. அந்த நன்றி கடனாக என்ன செய்கிறார் அந்த ஆட்டு இடையன், தன்னிடமிருந்த ஒரு ஆடை எடுத்து ஓநாய்க்கு விருந்தாக கொடுத்து விடுகிறார். ஓநாய் அங்கிருந்து சென்று விடுகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பிராணிகள் பேசியிருக்கிறது. அதிலே அன்று நாம் பார்த்தோம், மான் பேசியது, உடும்பு பேசியது என்பதை பார்த்தோம். இன்று ஓநாயும் அவர்கள் ஒரு நபி என்பதற்கு சாட்சியா இருக்கிறது. இந்த உலகத்திலே அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட அத்தனை படைப்புகளுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய நபிதான், அல்லாஹுடைய ரசூல் தான் என்பதற்கு சாட்சியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. மற்ற பிராணிகளுடைய வார்த்தைகள் எங்களுக்கு புரியாவிட்டாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதனுடைய வார்த்தைகள் புரியும். இன்னும் யாருக்கு அல்லாஹ் புரிய வைக்க வேண்டும் என்று நாடுகிறானோ அவர்களுக்கும் புரிய வைத்து இஸ்லாத்தை வளர்த்து கொண்டிருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்று இன்னும் பல செய்திகளை கேட்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் பாலிப்பானாக. இந்த வித்ரியா ஷரீஃபினுடைய பொருட்டினால், அதை ஓதுவதை பொருட்டினால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து நல்ல மக்களாக எங்களை புரிந்து கொள்வானாக. வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.